கண்டிஷன் எப்படி?
கீழே எல்லாம் ஆடுதுங்க.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாக்க. என்ன பாட்டு?
மேடு பள்ளமெல்லாம் ஏறி இறங்கி இருக்கும் போல இருக்குது. ஸ்டேஷன்ல இருந்து பெட்ரோல் டேங்க் வரைக்கும் எல்லாம் ஆடுது.
என்ன ஆகும்?
இந்த வண்டியில போனா ஆக்சிடென்ட் ஆகும்.
அது இல்லப்பா, பட்ஜெட் என்ன ஆகும்?
உங்க முதலாளிய பத்தி எனக்கு தெரியாதா? பட்ஜெட் எல்லாம் சொல்லியா தீரணும். தண்ணி தான் கொண்டாடா. மெதுவா, தெரியாம தெரியாம. ஆமா, உங்களுக்கு எல்லாம் கார் இருக்கு, ஒரு குச்சியில சாத்தியே தூக்கிட்டு போயிடலாம். ஐயோ மெது மெதுவா, இந்த வாய்க்கு சிகரெட் வேற. நீங்க போங்க, நான் அனுப்புறேன்.
എവിടോ സാത്താന്റെ മോനെ, എവിടെ പോയി? ഇവിടെ
கையிலையும் காலையும் ஊத்திக்கிட்டு வாய் வேற ஊத்த கூடாதா? குடிச்சிடலாம்.
ഒറ്റ രൂപായി വീട്ടിൽ കൊടുക്ക യോഗ്യതയില്ല. ഈ വിയത്തമായിട്ടാളെ കല്യാണം കഴിച്ചു ഞാൻ ഏത് സുഖം കണ്ടു. ഈ തീ കെട്ടിലു.
ஆமா, டீ கட்டுல ஈ தான் இருக்குது, டீ எங்கடி இருக்குது?
ഏത് ചെയ്യണ്ട.
என்னடி கேலி செஞ்சா கோவிச்சுக்கிற? அப்புறம் கேலி செய்யண்டா செய்யண்டான்னு ஏன் சொல்ற?
തൊടണ്ട.
என்னடி தொட்டா வருத்தப்படுற, அப்புறம் தொடேண்டா தொடேண்டான்னு எதுக்கு சொல்ற?
ഞാൻ തൊടക്കൂടാതെന്ന് പറഞ്ഞത്.
மேரிக்குட்டி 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 மேரிக்குட்டி, இந்த பாரு, இந்த மெக்கானிக் ரைட் சொக்கலிங்கத்தை இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். லாரியை கூட ஓவர்டேக் பண்ணுவான், ஆனா அந்த மேரிய ஓவர்டேக் பண்ண மாட்டான். மேரிக்குட்டி விடு, இனிமே ஓ சத்தியமா நான் ரேஸுக்கு போகவே மாட்டேன். இது உன் மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். அட சார் வாங்க.
വരൂ വരൂ.
எங்க ரெண்டு பேருக்கு டீ எடுத்துட்டு நீ அங்க வரு.
மிரட்டண்டா.
என்ன அண்டா வந்து குண்டா வந்து நீங்க வாங்க சார், உட்காருங்க. என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன இந்த பக்கம் திடீர்னு?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்ன சார்?
நீ ஒரு ஏ கிளாஸ் மெக்கானிக் இல்ல?
ஆமா.
இந்த மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா கார்களுமே உங்ககிட்ட ரிப்பேருக்கு வரும்ல?
ஐயங்கார தவிர எல்லா காரும் வந்தாச்சு.
அப்படின்னா எம் ஆர் ஜெட் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுங்கிற கார் இங்க வரதுண்டா? அதனுடைய ஓனர் யாரு?
സാറേ ക്ഷമിക്കണം, കപ്പൻ സാസർ ഇല്ല, ഗ്ലാസ് തന്നെ.
டீ தானே நல்லா இருக்கணும். அது கப்பல இருந்தா என்ன, சாசர்ல இருந்தா?
புடிச்சிட்டேன். Don't worry sir. அந்த கார்ல ஒரு டிப் டாப் லேடி.
ലേഡി ഓട്ടുന്ന കാറെങ്കിൽ ഇയാൾ നന്നായിട്ട് അറിയും.
சும்மா சொல்லட்டும்.
പറയൂ പറയൂ, ഞാനും കേൾക്കട്ടെ.
அப்புறம் யார் அந்த லேடி?
அழகுல டாப், சும்மா ஒண்டர்ஃபுல் ஷேப்.
ഷേപ്പ് നിങ്ങൾ എവിടെ കണ്ടുന്നത്?
இவ ஒருத்தி கண்டனது போயின்னது டண்டன் டண்டன் வயலே ட்ரம் அடிப்பா. சார், அந்த காரை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கார் நிக்கிற ஷெட்டு, அந்த அட்ரஸ் தான் இன்னும் தெரியல. ரெண்டு நாள்ல அதையும் பிடிச்சிடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க. எதுக்கு சார் ஐம்பது ரூபா?
இது அட்வான்ஸ். இதுல இருந்து தான் என்னுடைய லட்சியமே அட்வான்ஸ்ல போக போகுது. நான் வரேன்,
நான் வரேன். மேரி. லட்சியம் என்ன லட்சியம்?
ഇത് തന്നെ ലക്ഷ്യം. കാசு ഉണ്ടെങ്കിൽ നീ ரேசுக்கு പോകും, വീட்டுக்கு വരണ്ട.
அடிக்கிற அடியில அதாவது நிமிரணும்.
Hello mechanic. Hi,
என்னம்மா
பாக்குறீங்களா?
பார்க்கலாமே? எதை?
கார
அடே, இதான் நமக்கு தெரிஞ்ச வண்டி. ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு.
என்னதான்
ஆமா, இது முன்னால டாக்ஸியா இருந்தது இல்ல?
இப்ப இது ஓனர் கார்.
யார் ஓனரு?
நானே தான். என்ன விசாரணை? வண்டியை பாரு
பார்த்தா போகுது. தரங்க கதவை. ம், ஸ்டீரிங்லாம் கட்சியில மாத்தா இருக்குது. பாடியை தான் பார்க்கணும்.
பாருங்களேன்.
பாடியில லூசே இல்ல, ஆனா அங்கங்க மேடு பள்ளம் இருக்கு. அதை தட்டி நிமித்திடுறேன் நான்.
ரொம்ப நல்லா விட்டா பேசுவீங்களே.
நான் விட்டாலும் பேசுவேன், விடலைன்னாலும் பேசுவேன்.
நீங்க பெரிய மெக்கானிக் போல இருக்கு.
என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? இங்க வராத வண்டியே கிடையாது. ஏசி, டிசி, டிஎஸ்பி, சிஐடி எல்லார் வண்டியும் இங்க வந்து போகும்.
ஏன் சார், அப்போ நம்ம அசோக் வண்டி
உங்க அசோகா
பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். பழைய கேடி காளிய பிடிச்சாரே.
காளிய மட்டுமா பிடிச்சாரு? இன்னும் யார் யார பிடிக்க போறாரு பாத்துக்கிட்டே இருங்களேன்.
நான் அவர் விசிறி. அவர் எங்க இருப்பார் சார்? அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
அவர் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். வேணா உங்க அட்ரஸ் கொடுங்களேன், நாங்க ரெண்டு பேரும் அங்க வந்துடுறோம்.
நோ நோ, உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு சிரமம்?
திறமை என்னங்க, உங்க இடத்துக்கு வர்றது கொடுத்து வச்சிருக்கணுமே.
<laughs> ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க.
എടി സാത്താന്റെ മോളെ, സ്വീറ്റായിട്ട് പേസുതോ? പൊമ്പളെങ്കിലും ഇയാൾ സ്വീറ്റായിട്ട് പേസും, എനിക്കറിയാം. എന്റെ കർത്താവേ, എന്താടി
யார் இந்த டீ?
இந்தாடி, இந்த அம்மா நம்ம கஸ்டமர் அடி.
എந்த விஷയത്തിൽ കസ്റ്റമറാണ് ഈ കുട്ടി ബാഡി കാട്ടുന്നത്, നീ പാക്കുന്നത്? കാർ റിപ്പയറാ അല്ലെങ്കിൽ ഈ കുട്ടി റിപ്പയറാ?
குட்டி ரிப்பேரும் இல்ல, பெரிய ரிப்பேரும் இல்ல. இந்த அம்மாட்ட நான் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
എന്താ ഇമ്പാർട്ടന്റ് ഈ സക്കളത്തിന്റെ?
என்ன சார் இந்த பொம்பளை நாஸ்தியா சக்கலாத்திங்கிறான்? மூளை ரிப்பேரா?
എടി എന്താണ് പറയുന്നത്? എനിക്ക് മൂളെ റിപ്പയറെങ്കിൽ എന്റെ ഭർത്താവ് നീ കല്യാണം കഴിക്കുമോ? ഈ ഹൃദയത്തിൽ ഈ ജീവൻ ഇരിക്കുന്നവരിൽ ഇവനെ, ഈ സാത്താനിന്റെ മകനെ യാരും ഇണക്കാൻ പാടില്ല, യാരും കല്യാണം കഴിക്കാൻ പാടില്ല, ഞാനും വിടാൻ പാടില്ല.
என்னடி விடாம்பாடில இந்த மேடம் மேடம்
മേഡം, ആ മേഡം ഇനി എന്നെ കണ്ടാൽ ഓടും.
என்னடி ஓடணும்? அவ ஒரு திருட்டு கும்பல சேர்ந்தவ. அவகிட்ட டெக்னிக்கா பேசி அட்ரஸ கேட்டுக்கிட்டு இருந்தேன். டீ அடிக்கிறத விட்டுட்டு என்ன போட்டு அடிச்சிட்டியே? துப்பு தொலைக்கிட்டு இருக்கிறேன், துப்பு துப்புன்னு துப்பி அவளை துரத்திட்டியடி.
ഞാൻ அப்படித்தான் തുപ്പു.
கம்பாய் மயிலை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் இனாம். லட்சமா? கம்பாய் மயில் சாமியார் வேடத்தில் உலவுவதாக வதந்தி. அவனை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் அன்பளிப்பு. ஐயோ ஐயோ ஐயோ, லட்ச ரூபாயாமே! ஐயோ, லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னா மேரி குட்டிக்கு நகையா பூட்டி அழகு பார்த்துவனே. ஐயோ, அடே பம்பாய் மயிலு, நீ எங்கடா அலைகிற? அடே இருக்கிற இடத்த சொல்லுடா, ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாம். ஐம்பதனாயிரம் ஐம்பதனாயிரம். சாமியார் வேஷத்துல அலைகிறானாமே.
துபாய்க்கு போற கள்ள துணி எல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்றதா கேள்விப்பட்டேன். நம்மள மறந்துடாங்க. எப்ப புறப்படுதுங்க கப்பலு?
யோ, நானே துபாய் போறதா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி போறா இருந்தா சொல்லு, நானும் வரேன். ஆளப்பாரு ஆள.
இவனேதான் பம்பாய் மீன் வெளிநாட்டுக்கு ஓட பாக்குறான். இவனை விடக்கூடாது. லட்ச ரூபாய் எனக்கு தான், எனக்கு தான். இவனை அப்படியே போட்டு அமைக்கிறவன்.
என்ன சொல்லிட்டு போறான் அவன்? யாரு?
ஏய், பம்பாய் மீன் மாட்டிக்கிட்டான், யாராவது வாங்களே வாங்களே.
ஆடப்பா அடங்காப்படாரி பொண்டாட்டி கட்டிக்கிட்டு அவ கொடுமை தாங்க முடியாம சாமியாரா போய் ஊர் ஊரா அலையிற பம்பை மேலாது பாண்டிய மேலாது. அடே நீ சொக்கு இல்ல,
நீ நித்யானந்தம் தானே?
அதே எதுக்கு பாக்குற?
அடையாளம் பார்த்தேன். நித்யானந்தம், நித்யானந்தம்.
சொக்கு சொக்கு.
என்னடா இது, இப்படி தாடி மீசையெல்லாம் வளர்த்துக்கிட்டு சாமியார் கோலத்துல தெரு தெருவா அலைகிற?
அதான் சொன்னனே நண்பா, மனைவி கொடுமை தாங்காம
என்னடா பெரிய பொண்டாட்டி, அவளெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்.
நான் ஒழுங்கா தானே வச்சிருந்தேன்.
நீ தலையில தூக்கி வச்சு ஆடி இருப்ப, இப்ப அவ உன்னை போட்டு மிதிக்கிற.
அது இருக்கட்டும், உன் சம்சாரம் எப்படி?
என்ன இப்படி கேட்ட? வள்ளுவருக்கு வாசி வாச்சதுக்கு பிறகு எனக்கு வாசி இருக்குது. சும்மா சொல்லப்படாது, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
ஊமையா?
அவ்வளவு அடக்கம். குனிஞ்ச தலை நிமிர மாட்டான். அது ஏன் என்னங்கன்னு வந்து நிப்பா, காலை புடியும் புடிப்பா வாரு, அவ்வளவு எதமா இருக்கும். அட நீ ஒண்ணு நாலு பேரை கூட்டிட்டு போய் சாப்பாடு போடும், இலையில போட்டாச்சும்பா.
ஐயோ, நீ கொடுத்து வச்சவன் நண்பா.
பொண்டாட்டின்னா அப்படி வச்சிருக்கணும்.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாலு மாசம் ஆச்சு. இன்னைக்கு உன் வீட்டுல உன் பொண்டாட்டி கையால தான் சாப்பிடணும்.
என் பொண்டாட்டி கையாலையா?
என்னமோ தங்கமான குணம் அப்படி எப்படின்னு.
ஆமா, அவ தங்கமான குணமாச்சே. ஒரு நாளைக்கு என்ன, ஒரு வாரமே உட்கார்ந்து சாப்பிடு.
சரி நண்பா,
வேண்டாத வேலை. சரி இந்தா, இந்த ஒரு ரூபாய்க்கு சோப்பை வாங்கி உடம்புக்கு துணிக்கெல்லாம் போட்டு குளிச்சுட்டு வா, நான் போய் ஏற்பாடு பண்றேன்.
போன மாசமே குளிச்சுட்டேன் நண்பா.
என் வீட்டுல சாப்பிடணும்னா தினம் குளிக்கணும். பக்கத்துலயே உட்கார முடியல. அரிசிப்பா,
அட்ரஸ் அட்ரஸ்
மேட்டு தெரு மூணு நம்பர் வீடு.
மேட்டு தெரு மூணா நம்பர், மேட்டு தெரு மூணா நம்பர்.
விலாசத்தை பாடம் பண்ணிட்டு போறத பார்த்தா வந்துருவான் போல இருக்குது. நான் வேற பொண்டாட்டிய பத்தி பெருமையா சொல்லிவிட்டேன். வாக்குல சனி. இவன் வர்றதுக்குள்ள நாம போய் பொண்டாட்டி காலை பிடிப்போம். மேரி மேரி மேரி,
നിങ്ങളുടെ സ്നേഹിതനെങ്കിൽ ഹോട്ടൽ കൂട്ടി പോകണം. ഇവിടെ എന്താ ചോറ്?
எந்த சோறு இல்லடி, வெந்த சோறுடி. நான் உன் கையால ஒரு வேளை கூட சாப்பிடலடி.
കയ്യാ സാപ്പിടെങ്കിൽ ഞാനെന്താ തറയിൽ പോട്ടോ? നീ എന്താ പൊറുക്കിയോ?
என்னடி அவன் வரும்போது பொறுக்கி இருக்குன்னு சொல்லாதடி. உன்னை பத்தி நான் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கேன்.
നീ എന്താ എന്റെ പെരുമയെ പറയുന്നത്? യാ യാരാണ് എന്റെ പരദേശി മകൻ?
பரதேசி மகன் என்னுடைய பழைய சிநேகிதன், போலீஸ்காரர் மகன்.
പോലീസുകാരൻ മകനെങ്കിൽ എനിക്കെന്താ ഭയമോ? ഞാനെന്താ കള്ളിയോ?
கல்லியும் இல்ல சப்பாத்தியும் இல்லடி. அடியே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவனுக்கு வயிறார சோறு போட்டு என்கிட்ட மரியாதையா நடந்தேன்னா அவன் ஊருக்கு போய் மாமு மச்சாங்கிட்டேன்னா, அடே இன்னொரு ஜாதி பொண்ணை கட்டிக்கிட்டான்னு சொன்னீங்களே, நீங்க நேர்ல போய் பாருங்கடா, அவ ஒரு அருந்ததி, அவ ஒரு நளாயினி, அவ ஒரு சாவித்திரி, இந்த மூணையும் மொத்தமா அந்த மேரிக்கிட்ட பாக்கலான்னு உன்னை பத்தி பெருமையா சொல்லுவான்.
ഓ, അങ്ങനെ പറയുന്നതോ? അതൊക്കെ ഞാൻ എന്ത് ചെയ്യണം?
சமையல் செய்யணும்.
ആ, സമയമായി.
எந்த ஆயி
മീൻ കുഴമ്പ് ചെയ്തു, മുട്ട പോട്ടു പോട്ടു.
முட்டை போட்ட இல்ல விடு, அதோட ஒரு ரசம் ஒரு கூட்டு ரெண்டு அப்பளத்தை சுட்டு போட்டுட்டேன்னா விருந்து முடிஞ்சது.
അതെ,
அதோட பரிமாறும் போது பொரியலை பொட்டுன்னு போடாம அப்புறத்தை புடிச்சுக்கோன்னு வீசாம கொஞ்சம் அடக்கமா மரியாதையா.
ആ ചെയ്യാം ചെയ്യാം.
அதோட நான் உன் புருஷன், உன்னை அதிகாரம் பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குங்கிறத எடுத்து காட்ட.
പിന്നെ അടിക്കുമോ
பேசுறதுக்கே பயமா இருக்கு. எங்கடி அடிக்கிறது? சும்மா அவன் முன்னாடி என்னடி குழம்புல உப்பு இல்ல அப்படின்னு பூன்னு துப்புவேன்.
അയാളെയോ?
ஆயாரும் இல்ல அப்பனும் இல்ல, உன்னை தாண்டி சும்மா தாண்டி சும்மா தான்.
അത്ര ധൈര്യമോ?
உடனே நீ பயந்து நடுங்கி உப்பு போட மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லணும். உடனே என்னடி சோறு வேகல நான் இந்த மகனை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா மரியாதை மனசுக்குள்ள இருக்குண்டி.
അപ്പടിയോ? അപ്പൊ പറയൂ.
மேரி மேரி மேரி, உன்னை நான் அதிகாரம் பண்ற மாதிரி பண்ணுவேன்.
എന്താ
அதுக்கு நீ பயந்து மரியாதை கொடுக்கிற மாதிரி கொடுத்தீன்னா அதை பார்த்துட்டு போய் ஊர்ல இருக்கிற என் மாமன் மச்சாங்கிட்ட
അരുന്ധതി സാവിത്രി നാരായണീന്ന് പറയൂ. എടോ മെക്കാനിക്,
அந்த வந்துட்டு இல்ல, அவன் வரும்போது இடம் கிடன்னு கூப்பிடாத, என்னங்க ஏங்க அப்படி கூப்பிடு.
என்னங்க എങ്ക പറയൂ പറയൂ.
அது அது
ഓ, ഞാൻ നിങ്ങൾക്ക് മൂന്ന് ചാൻസ് കൊടുക്കും.
அது போதும்.
മൂന്ന് തടവയ്ക്ക് മേൽ നീ എന്നെ തിട്ടുമെങ്കിൽ ഞാൻ ഭദ്രകാളി വേഷം പോടും. അറിയോ?
அப்ப மூணு தடவைக்குள்ள முடிச்சுக்கிறணும். வாப்பா வா நண்பா, வா வா வா, அதெல்லாம் அங்கேயே விட்டு வா வா நண்பா, உட்கார்.
நண்பா, இவ்வளவு அன்பா யாருமே கூப்பிட்டது கூட இல்லை நண்பா.
நான் நண்பனாச்சே. வீடு எப்படி இருக்குது?
நண்பா, உன் ஊடா இவ்வளவு சுத்தமா இருக்குதே நண்பா.
என்னமோ வேற ஜாதிக்கார பொண்ண கல்யாணம் பண்ணிட்டேன்னு மாமா மச்சான் ஊர்ல இருக்கிறவன் ஒரு மாதிரியா பேசினாங்களே. பாத்தியா நண்பா? நண்பா, நான் கல்யாணம் பண்ணிருக்கிறது மகாலட்சுமி. அதனாலதான் வீடு நல்லா இருக்குது, குடும்பமும் நல்லா நடக்குது. மகாலட்சுமி இலைய போடு.
நண்பா, ஏன் நண்பா மிரட்டாத நண்பா, கோவிச்சுக்காத நண்பா.
இது என்ன கோபத்தை பார்த்த? இது போல போல பாரு.
என்னங்கோ ஏங்கோ அப்பளம் பொரியுதுங்கோ, இப்ப இலை போடுதுங்கோ.
ஐயோ ஐயோ, மனைவி மனைவி, ஆனாலா வார்த்தைக்கு வார்த்தை இங்கோ இங்கோ இங்கோன்னு மரியாதை சும்மா எழ ஓடுது.
ஏங்கோ சமையலாய்.
அப்ப இலைய போடு. பறக்காத பறக்காத, வரும்.
ஆனாலா இது மாதிரி ஒரு தடவை கூட குனிஞ்சதே இல்லை நண்பா.
யாரு?
என் பொண்டாட்டி தான்.
என்னமோ வேற ஜாதிக்கார பொண்ண கட்டிக்கிட்டான் கட்டிக்கிட்டான் எல்லாரும் பெருசா பேசுறாங்க. கவனிச்சியா? இவன் எனக்குன்னு பிறந்த பத்தினி சீதை.
என்னங்கோ ஏங்கோ மீன் குழம்புங்கோ.
தாராளமா தாராளமா. ஆ நண்பா, மீன் குழம்பா இது? இல்ல தேன் குழம்பு.
என்னடி உப்பே இல்ல? உங்க அப்பா வீட்டு தொட்டா போது உப்ப கொஞ்சம் அள்ளி போட்டாடி பொறிக்கு நாய.
நண்பா, கோபம் கோபம் கூடாது நண்பா.
இது என்ன பார்த்த? இன்னும் போல போல பாரு.
ஒரு தடவை ஆயி.
என்ன நண்பா, என்ன நண்பா இலைய மாத்திர?
என்னங்கோ ஏங்கோ ക്ഷമിക്കണുങ്കോ, ഉപ്പ് വേണമെങ്കിൽ കൊണ്ടുവരും.
பணிவை கவனி, பணிவை கவனி.
பணிவு மட்டுமா நண்பா? என்ன நெளிவு நண்பா?
நீ ரொம்ப கவனிக்கிற, சோத்த கவனி.
எந்த நண்பா அடக்கமான பொண்ண நாயே பேயன்னு சொல்லி விரட்டிடுவ போல் இருக்க.
நீ சும்மா இரு. இவ்வளவு நேரம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். நீ எதை போட்டாலும் சாப்பிடுவ, நான் அப்படியா?
அப்படி இல்ல நண்பா, நீண்ட நாள் ஆச்சு நல்ல சோறு சாப்பிட்டு.
பின்ன அவனுக்கு வை. அது உப்பு பா, எதை போட்டாலும் அல்றதா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்ன நண்பா சாப்பிடாம அப்படி வைக்கும்? சாப்பிடு நண்பா.
நீ அள்ளு பந்தா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு. இந்த மாதிரி இலையில இருக்கிற எது நான் எடுத்துக்க மாட்டேன், நீ மெதுவா சாப்பிடலாம். என்ன பாச்சு? கல்லா பல்லா உடஞ்சது? கல்லா? ஏண்டி நான் இந்த மழை என் நண்பன் நான் சோறு திங்க வந்தானா இல்ல கல்ல திங்க வந்தானா? அறிவு இருக்கா உனக்கு?
ரெண்டு தடவை ஆயி.
என்ன என்ன நண்பா ரெண்டு தடவை ஆகி?
அது ஒண்ணு இல்ல, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டாவது தடவை தானே கல்லு வந்திருக்குது அப்படின்னு அதை சொல்றான். வேற ஒண்ணும் இல்ல. போய் கையில எடுத்து வா,
சாப்பிடு நண்பா, தாராளமா சாப்பிடு.
பறக்கிற பந்தா சாப்பிடு. இது எல்லாம் இதை திங்க முடியாது.
இருக்கட்டும் நண்பா, சத்தியமா சொல்ற நண்பா, என் சம்சாரம் சாப்பாட்டுல கல்ல போட மாட்டான், தலையில தான் கல்ல போடுவான். என்ன அடக்கம் ஒடுக்கம்! இந்த அடக்கமும் ஒடுக்கமும் இந்த நாட்டுல ஒரு பயம் கொண்டாட்டிட்டே இல்லை.
இப்ப நீ பல வீடு ஏறி இறங்கியிருக்க. சரி, நம்ம வீடு சாப்பாடு எப்படி?
நண்பா, நான் சாப்பாட்டையா பார்த்தேன், உன் சம்சாரத்தை எல்லாம் பார்த்தேன். என் சம்சாரம்
அழுகாத அழுகாத சாப்பிடு. என்ன நீ கையில கொண்டாட மோர கொண்டாந்து இருக்கிற, அது இவ்வளவு புளிப்பா இருக்குது. அறிவு இருக்கா? உங்க அப்பா வீட்டு காட்டா போகுது.
மூணு தடவை ஆயி.
என்ன நண்பா மூணு தடவை ஆகி?
அது வேற ஒண்ணும் இல்ல, மூணு தடவை உரம் ஊத்தி முறிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
நீ இவ்வளவு பேசுற, உன் சம்சாரத்துக்கிட்ட இருந்து ஒரு கோபம் இருந்தாலும் உன் சம்சாரத்தை வீட்டுல வச்சிருக்க கூடாது நண்பா.
பின்ன
எங்கேயாவது கோயில்ல வச்சுதான் கும்பிடணும். இது சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா மீண்டும் பேசுறேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு, அவசரப்படாத. மெதுவா மெதுவா சாப்பிடு சாப்பிடு
என்ன என்ன நண்பா, என்ன நண்பா முள்ளு இருக்கிற மீனா இருக்குது.
சாப்பிடு சாப்பிடு. எங்க போற எங்க வர? ஐயோ முழுங்கி பையன் என்ன ஆக போகுது? நல்லது கேட்டா நாளைக்கு தெரியும்.
நானும் இருக்கா நண்பா?
இருக்கு இருக்கு இல்லாட்டி வடிச்சிருவான். இந்த இலையில நீ எடுக்கலாமா? என்னடி வந்த விருந்தாளி இலைய எடுத்துட்டு இருக்காங்க, நீ பாத்து நீ நிக்கிற அறிவு விட்ட நாய் சோறு வைக்க வச்சுக்கிறியா? இலைய எடுக்க வேண்டியது கழுத.
கோபம் வேண்டாம் நண்பா.
നാലാം തടവ ആയിടാ നായിണ്ടം.
இந்த நண்பா நண்பா ஒண்ணும் பயப்படாத, இது காசு சேட்டை, அப்பப்ப வரும் போயிடும்.
இருந்தாலும் நண்பா, என் மனைவி எத்தனையோ சட்டியை என் தலையில உடைச்சிருக்கிறா, இப்படி மான மாதிரி விழுந்ததில்லை. கையில ஒரு பூச்செண்டு தான் பாக்கி, இனி புடிச்சுக்கோ.
நண்பா நண்பா உதவி.
എടാ, ഇവൻ നിന്റെ സ്നേഹിതനോ പോലീസുകാരൻ മകനോ പരദേശിയാണ്. ഇനി ആരാണ് പരദേശി ഇവിടെ ഊണ് കളിക്കാൻ വന്നാലോ നിന്റെ കൊടലെടുത്ത് ആവിയിൽ കൊണ്ടു.